பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் உலாந்தி வனச்சரகத்துக்குட்பட்ட டாப் ஸ்லிப்பில் அமைந்துள்ள கோழிகமுத்தி யானை முகாமில் தற்போது 27 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கே யானைகளை பராமரித்து வரும் யானை பாகன் குடும்பங்கள் இதுவரை குடிசை மற்றும் தகர வீடுகளில் வசித்து வந்தனர். அவர்களின் நீண்ட நாள் கனவு இன்று நனவானது. மொத்தம் 47 யானை பாகன் குடும்பங்களுக்கு 5.4 கோடி ரூபாய் மதிப்பில் கான்கிரீட் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 3.5 கோடி ரூபாய் மதிப்பில் பசுமை மின்சாரம் அமைக்கப்பட்டு மின்சார வசதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கோழிகமுத்தி யானை முகாமை மேம்படுத்த 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்தம் ரூபாய் 14 கோடி மதிப்பிலான 3 முக்கிய திட்டங்கள் அக்டோபர் 6 அன்று சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்தார். பின்னர் யானை பாகன்களுக்கான வீடுகள் மற்றும் அடிப்படை வசதிகள் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ராமகிருஷ்ணசாமி மற்றும் வனத்துறை அதிகாரிகளால் பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. பல ஆண்டுகளாக மின்சாரம் இல்லாத குடிசை வீடுகளில் வாழ்ந்து வந்த தங்களுக்கு கான்கிரீட் வீடுகள் வழங்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று யானை பாகன் குடும்பத்தினர் தெரிவித்தனர். அதே சமயம் கோழிகமுத்தி யானை முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கு தனிப்பட்ட சாலை வசதி, சிறிய மருத்துவமனை மற்றும் நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் கோழிக்கமுத்தி இந்த செட்டில்மெண்ட்டில் 3 திட்டங்கள் வந்து தொடங்கியிருக்காங்க. முதலாவது வந்து கோழிக்கமுத்தி யானைகள் காப்பகத்தை வந்து ஒரு 5 கோடி செலவில் தரம் உயர்த்தியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இங்கே உள்ள யானைப்பாகர்களுக்கு வந்து ஒரு 47 பேர் இருக்காங்க. 47 பேருக்கும் இங்கே வந்து வீடு ஃபுல்லாக கட்டி கொடுத்துருக்காங்க. அது இன்றைக்கி ஓப்பனிங் ஆகிருக்கு. மூணாவது வந்து இங்கே இபி டைரக்ட் இபி எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து யானைகளுக்கு முகாமுக்கும் இங்கே யானைப்பாகர்களோட வீட்டுகளுக்கும் 3.5 கோடி செலவில் வந்து சோலார் அமைப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து யானைப்பாகர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம். இங்கே 600 குடும்பங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே அடுத்து சாலை வசதி, மின் வசதி ஏற்படுத்துறதுக்கு முதல் கட்ட வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து முதல்ல முன் அனுமதியெல்லாம் பெறுறதுக்கான நடவடிக்கைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் நடந்த பிறகு படிப்படியாக.
என் பேர் ராஜாமணி. கோழியம்தி செட்டில்மெண்ட்டில் நாங்கள் வசித்து வர்றோம். தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் யானை பாகனாக தான் இருந்து வர்றோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் மாமனாரும் யானை வேலை தான், எங்கள் அப்பாவும் யானை வேலை தான், எங்கள் வீட்டுக்காரும் இப்போ யானை வேலை தான். பத்தாததுக்கு இப்போ என் மகனும் யானை வேலை தான் இருக்கான். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யானையே பராமரிச்சு வர்றதே எங்களுக்கு ஒரு தெய்வத்தை பராமரிச்சு வர்ற மாதிரி எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து இப்போ எங்களுக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து வந்து இப்போ எங்களுக்கு நிறைய சலுகை பண்ணுறத நினச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 42 பாகன்களுக்கு 42 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் வந்து இப்போ பத்தாததுக்கு இப்போ எங்கள் செட்டில்மெண்ட்டுக்குள்ளேயும் 31 வீடு ஆதி திராவிடத்தில் வந்துகிட்ருக்கு. 39 வீடு தாக்கோவில் வந்துட்டுருக்கு. இன்னி எங்களுக்கு குடிசையெல்லாம் போய் எங்களுக்கு வந்து டார்ச் வீடு வருதுங்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க சார். எங்களுக்கு ரோடு வேணுங்க சார். மெயினாக பால்வாடி வேணும், சமுதாய கூடம் வேணும். குடிநீர் வந்து எங்களுக்கு வேசையாச்சுனாக்கா தண்ணி நாங்களாக ஊற்று தோண்டி எடுத்துக்கிறது தான். பத்தாததுக்கு வந்து இப்போ சும்மா எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ வேலை எதுவும் இல்லை. இப்போ யானை பாகனுங்க இருக்கிறதுனால வந்து கூட்டம் கூட்டமாக கொஞ்சம் எங்கள் வீட்டில் இருக்கிறத அப்படியே பகிர்ந்துக்குவோம். அதனால் எங்களுக்கு மெயினாக வேலை வேணும். வருஷந்தோறும் எங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கணும்.